Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இந்த புதிய டிசம்பர் மாதம் ஆண்டவராகிய இரட்சகர் நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். எரேமியா இருபத்தி ஒன்பது பதினோராம் வசனம், நீங்கள் எதிர்பார்க்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமான தேவச்சனமே, ஆண்டவர் இன்றைக்கு இந்த மாதம் புதிய டிசம்பர் மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். நீங்க எதிர்பார்க்கும் முடிவை நான் உங்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஒருவேளை நீங்க கலங்கி இருக்கலாம், ஐயோ வருடமே முடிந்து போகுதே, நான் நினைச்ச காரியம் இன்னும் ஆகலையே, என் பிள்ளைக்கு இன்னும் ஒரு திருமணம் நடக்கலையே, நான் இன்னும் நான் நினைச்ச ஆசீர்வாதங்கள் எனக்கு கிடைக்கலையே என்று சொல்லி அநேக காரியங்களை நினைச்சு நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம், துக்கப்பட்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றார், மகனே மகளே, உனக்கு நான் தாமதம் பண்ணி இருக்கிறது அது நன்மைக்காகவே தான், தீமைக்கல்ல, நன்மைக்காக தான் உனக்கு நான் தாமதமா நான் வைத்திருக்கிறேன். நீ எதிர்பார்க்கிற முடிவை உனக்கு நான் நிச்சயமா கொடுப்பேன் என்று ஆண்டவர் இந்த மாதம் டிசம்பர் மாதத்துல கர்த்தர் உங்களோடு பேசுகிற தேவனாய் காணப்படுகிறார். பிரியமான தேவச்சனமே, பதினோரு மாதமும் கர்த்தர் நம்மளை கண்மணி போல பாதுகாத்தார். இந்த புதிய மாதம் டிசம்பர் மாதத்துல கர்த்தர் பாருங்க நம்மோடு பேசுகிற வாக்குத்தத்தம் எவ்வளவு பெரியதாய் காணப்படுகிறது. பிரியமான தேவச்சனமே, அவர் வாக்கு கொடுக்கிற தேவன் வாக்கு மாற மாட்டார். பாருங்க, பார்வோன் துரத்தி கொண்டு வரும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்க மத்தியில அவங்க எங்க போகணும்னு தெரியலங்க. ஆனா அவங்களுடைய தேவை என்னன்னா காப்பாற்றப்படணும், அவங்க எதிர்பார்த்தது காப்பாற்றப்படணும். ஆனா அந்த நேரத்துல ஆண்டவர் அற்புதத்தை செய்து செங்கடலை இரண்டாய் பிரித்தாருங்க, வழி நடத்தினார், உதவி செய்தார். இன்றைக்கு நீங்க நினைத்திருக்கிற எல்லாவற்றையும் ஆண்டவர் இந்த மாதம் கடந்து போகட்டங்க, புதிய வருடம் வரட்டங்க, கர்த்தர் உங்க நீங்க எதிர்பார்த்திருக்கிறதை நிச்சயமாகவே கொடுப்பேன் என்று ஆண்டவர் இந்த டிசம்பர் மாதத்துல கர்த்தர் உங்களோடு பேசுகிற வாக்குத்தத்தமாய் காணப்படுகிறது. பிரியமான தேவச்சனமே, எத்தனையோ ஜனம் மரித்து போயிருக்கிறாங்க, எத்தனையோ ஜனம் இன்றைக்கு நம்ம பார்க்க முடியாத சூழ்நிலையா காணப்படுகிறது. ஆனா ஆண்டவர் இந்த புதிய டிசம்பர் மாதத்திலும் கர்த்தர் நம்மளை காண செய்திருக்கிறார் என்றால் அவருடைய சித்த கிருபையா இருக்கிறது. நீங்க எதிர்பார்க்கிற முடிவை அவர் நினைவுல உங்களை வைத்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். நிச்சயமாகவே அது தீமைக்கல்ல, நன்மைக்காகவே என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார். ஐயோ எனக்கு அது நடக்கல, இது நடக்கல, நான் நினைச்சதெல்லாம் நினைக்கல, நடக்கலே என்று நீங்க கவலைப்படாதீங்க. ஐயோ வருடங்கள் போயிடுச்சு, மாதங்கள் போயிடுச்சுன்னு என்று கவலைப்படாதீங்க. ஆண்டவர் எதை செய்தாலும் அது நேற்றைய நன்மைக்காக உங்களுக்கு செய்ய இயேசு வல்லவராயிருக்கிறார். இந்த புதிய டிசம்பர் மாதத்தை ஆண்டவருக்கு நன்றியோடு நீங்க ஆண்டவருக்கு நன்மை செய்து தேவனுக்கு நீங்க நன்றி சொல்லுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். விசுவாசிங்க. கர்த்தர் மகனே மகளே, பார்த்து கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், நீங்க எதிர்பார்க்கிறதை நான் நிச்சயமா கொடுப்பேன் என்று இயேசு உங்களோட பேசுகிற தேவனாயிருக்கிறார். இன்றைய விசுவாசிங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். நாம் செபிக்கலாம். அன்புள்ள பிதாவே, அருமையான இந்த நல்ல நேரத்திற்காய் ஸ்தோத்திரப்பா.
கர்த்தாவே, நீ எதிர்பார்க்கும் முடிவை உனக்கு நான் கொடுப்பேன் என்று சொல்லி அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த புதிய டிசம்பர் மாதத்துல ஆண்டவரே ராஜா நீங்க பேசிய தயவுக்காய் ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, இந்த பதினோரு மாதமாய் கண்மணி போல எங்களை பாதுகாத்தீங்க இசப்பா. உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்தீங்க இசப்பா. எத்தனையோ பேர் ஆண்டவரே மரித்து போய் இருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு நீங்கள் ஜீவனை கொடுத்ததற்காக உமக்கு முதலாவது நன்றி செலுத்துகிறப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் வருடம் முடிய போகுதே என்று கலங்கியிருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே எதிர்பார்க்கிறதை நீங்க நிச்சயமா தீமைக்கல்ல நன்மைக்காகவே செய்வேன் என்று இந்த நேரத்துல உம்முடைய பிள்ளைகளோடு பேசிய தயவுக்காய் ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே அப்பா, உம்முடைய பிள்ளைகள் எதெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ எல்லாமே நீங்கள் ஆசீர்வதிக்கும்படி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா. இந்த புதிய டிசம்பர் மாதத்தை நீங்கள் ஆசீர்வதித்ததற்காய் நன்றி செலுத்துகிற கர்த்தாவே ராஜா, வருகிற ஆண்டவரே சப்பா வருடத்தை உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிற சப்பா. இதோ இப்பொழுது இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற தேவைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே அப்பா அவங்க எதிர்பார்க்கிற முடிவை நீங்க கொடுக்கும்படி இயேசுவின் நாமத்தினால் கட்டளை இடுகிறப்பா. அப்படியே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் நன்மை செய்த தயவுக்காய் ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே, இந்த புதிய டிசம்பரை நீங்கள் ஆசீர்வதித்தீங்க. உம்முடைய பிள்ளைகளுக்கு எதெல்லாம் தேவை, என்ன மாவு எதுவுமே குறையாதபடி அப்பா எல்லா தேவைகளும் நீங்க சந்தித்து வழிநடத்துங்க. அப்படியே நடத்துகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, எதிர்பார்க்கிற முடிவை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஆண்டவர் இந்த புதிய டிசம்பர் மாதத்துல ஒரு நன்மையை செய்வாருங்க. விசுவாசிங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஆண்டவர் செய்த நன்மைகளை கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Jesus with you, Jesus loves you. Have a blessed day. God bless you.